ஆளுநர் உரை ஒப்புதல் பெற்று வாசிக்க சொல்லியிருக்கு, கூப்பிட்டுருக்கு. முறையாக அவங்கள வரவேற்று பந்த மண்டபத்தில் கூப்பிட்டு வச்சு ஹை டீ கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதுக்கு மட்டும்தான் வரல அவங்க. தேசிய கீதம் பாடக்கும் இருக்கலை. அவங்க நடந்துக்கிட்டது முறையாண்டி நீங்களே ப பத்திரிகைகள் தான் சொல்லணும். வாசிக்கைக்கு வந்திருக்கு. அதில் அவங்களுக்கு முன்பின் கா இருந்துன்னா நான் இந்த வார்த்தை சொன்னேன், இதில் நீங்கள் நீக்கலை அப்படின்னு சொல்லலாமா? குறிப்பிட்டு குறிப்பிட்டு ஒன்றை சொன்னால், நீங்கள் ஆளுநர் உரை எனக்கு நீங்கள் தயாரித்து தந்தீங்க, இந்த பகுதியெல்லாம் நான் நீக்க சொன்னேன், அதை நீங்கள் நீக்கலை, அதனால நான் கடைசி வரியை வாசித்துட்டு போகிறேன் அல்லது முதல் வரியை வாசித்து நிறுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாட்டு எனக்கு இதில் எழுதியிருக்கிறது ஒன்றுமே எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னாக்கி எப்படி? பாரத பிரதமர் அந்த பிஎம் கேர் ஃபண்டை நான் யாருக்கிட்டையும் வாங்குவேன், எவ்வளோ ரூபாயும் இருக்கும், அது யாருக்கும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பாரத பிரதமர் நம்ம இது என்னது தகவல் உரிமை சட்டத்துக்கு பதில் சொல்லியாச்சு. பார்லிமெண்ட்லேயே நிதியமைச்சர் உட்பட எல்லாரும் பேசியிருக்காங்க. நாங்கள் இதுக்கு பதில் சொல்ல அந்த பணம் பற்றி யாரும் கேட்கக்கூடாது, அது தனி ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. அது யாருக்கெல்லாம்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தான் கேட்டு அந்த தனி ஃபண்டில் வாங்கிட்டு வரணும். நம்ம பிரணாப் முகர்ஜி ஜனாதிபதியாக இருந்தாங்க. இதே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்து எழுதி கொடுத்த உரையை ஒரு வரி விடாமல் வாசித்தாங்க, ஒரு வார்த்தை மாறாமல் வாசித்தாங்க. புர்மா அம்மாவும் வாசிக்காங்க, இவங்களும் வாசித்திருக்கலாமே, அதை கேளுங்க. அப்படி அதாவது நீங்கள் எப்படி பேசியிருக்கீங்களோ அதே போல் ஆளுநர் அந்த உரையில் இருக்கிறத மீறி பேசுறது அவ்வளவு நீக்கப்படுகிறது, அப்பாவு பேசுறது நீக்கப்படுகிறது. சட்டப்பேரவை அலுவல் ஆய்வுக்குழு என்னுடைய தலைமையில் இந்த அறையில் நடைபெற்றது. அதன் முடிவுபடி நாளை இரங்கல் குறிப்புகள் மற்றும் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம். பதினான்காம் தேதி அதே போல் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் தொடர்ச்சியாக நடைபெறும். பதினைந்தாம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பதில் உரை மட்டும் இருக்கும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதுக்கு பதில் உரை கூறுவார்கள். அதோடு அன்றைய தினம் சட்டமன்ற கூட்டத்தோடு அதோட முடிவு பெறுகிறது. மீண்டும் பத்தொன்பதாம் தேதி, அடுத்த வாரம் பத்தொன்பதாம் தேதி மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையினை தாக்கல் செய்வார்கள். இருபதாம் தேதி மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் வேளாண் வரவு செலவு திட்டத்தை அறிமுகம் செய்வார்கள். தொடர்ந்து டிஸ்கஷன், அது டிஸ்கஷன் இல்லாமல் அது நிறைவேற்றப்படும். நிதிநிலை அறிக்கையின் மீது விவாதம் அன்று ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி காலை மாலை வரை விவாதிக்கப்பட்டு இருபத் இருபத்தி இரு இருபத்தி ரெண்டாம் தேதி மாண்புமிகு அமைச்சருடைய பதிலுரையோடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நிறைவு பெறும்.
ஐயா, இப்ப இந்த இன்று நடைபெற்ற நிகழ்வு இதற்கு முன்பாக நடைபெற்றிருக்கா? நீங்க அங்கேயே கூட உங்களுடைய விஷயங்கள் அனைத்தும் பதிவு செய்திருந்தீங்க.
அது எல்லாத்தையும் ஆய்வு குறிப்பிட்டு நீக்கியாச்சா?
அதாவது ஆளுநர் பேசினது வந்து முதல் ஆரம்பிக்கிறதுல இருந்து.
இந்த ஆளுநர் வந்து பேசிய திருக்குறள் முதற்கொண்டு பேசியது.
இருந்தார்ல, திருக்குறள் பேசியிருந்தாரு, அது போன்ற ஏன் பேசணும்னு காரணம் அவை அனைத்தும் நீக்கப்பட்டிருக்கா?
முதல் பக்கத்தை படிச்சிருந்தாரு.
அது கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா.
அதாவது அவங்க வாசித்தது வரைக்கும் ஓகே, அதுக்கப்புறம் அவங்க சொந்த கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்கு.
அதுக்கு பதில் சொன்ன நீங்க சொன்ன பதிலும் நீக்கப்பட்டது.
இல்ல இல்ல அதாவது.
எல்லா அவை குறிப்பிலிருந்து நீக்கினாக்கி அதோட முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் சொன்னதையும் நீக்கிற வேண்டியது தானே.
சார், தேசிய கீதம் ப்ரொசீடிங் என்ன சார்? வழக்கமாக நம்ம சட்டமன்றவுடைய பேரவையுடைய தேசிய கீதம் ப்ரொசீடிங் என்ன சார்?
அதான் பேரவை விதி நூற்றி எழுபத்தாறு ஒன்றின் படி சட்டமன்றம் ஆரம்பிக்கும் போதோ அல்லது இப்படி சட்டமன்றத்தில் நிகழ்வுகள் தொடங்கும் போதோ ஆளுநர் உரையின் போதோ முதலில் தமிழ்தாய் வாழ்த்து, அடுத்து ஆளுநர் உரை, நிறைவாக தேசிய கீதம். இதற்கு முன்னதாக மாண்புமிகு ஆளுநர் வந்த உடனே பேரவைத் தலைவரும் பேரவை முதன்மை செயலரும் அவரை வரவேற்று அங்கே வந்து கார்ட் ஆஃப் ஆனர் கொடுக்கப்படுது. அதில் முழுமையாட்டு தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது. தேசிய கீதம் இசைச்சு தான் அவங்கள கூட்டிகிட்டு வரோம். சட்டமன்றத்துக்குள்ள வந்த உடனே பேரவை விதி நூற்றி எழுபத்தாறு ஒன்றின் படி தமிழ்தாய் வாழ்த்து, ஆளுநர் உரை, அவ்வளோதான். அதோட முடிஞ்சு, அவ்வளோதான்.
சார்,
இன்னைக்கு தே
தேசிய கீதம் கடைசியில்,
இப்போ அவர்
இன்னைக்கு தேசிய கீதம் முடியறதுக்கு
கடைசியில் தேசிய கீதம்,
அவரு ஸ்பீக்கர்
ம்
முன்பாகவே புறப்பட்டு போனாரு.
இறுதியில் தேசிய கீதம்.
அப்போ இறுதியில் தேசிய கீதம்
இன்று கூட தேசிய கீதம் வாசிக்கப்பட்டது.
இல்ல, அவர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து தேசிய கீதம் வந்து சொன்னேன், ஆனா மறுக்கப்படுதுன்னு.
அந்த
ஆனா தேசிய கீதம் முடியறதுக்கு முன்னாடியே அவர் போறாரு. அவர் சொன்ன.
நீங்கள் தான் கேட்கணும்யா,
ம்.
இல்ல, இந்த நிலை இதை எப்படி எடுத்துக்கிறீங்கய்யா?
நீங்கள் தான்
நீங்க ஒரு மரபுன்னு சொல்லி பேரவையில் இருக்கும் பொழுது அது
இல்லை. மாண்புமிகு ஆளுநர் அவர்களை அழைத்து நம்முடைய சட்டப்பேரவையினோட முதல் நாள் ஆளுநர் உரையுடன் தொடங்குவது மரபு. பல மாநிலங்களில் இவ்வாறு இவர்கள் சில இப்படிப்பட்ட நிலை இப்படிப்பட்ட நிலைப்பாடை எடுக்கிறதுனால பல மாநிலங்களை கூப்பிடுறது இல்லை ஆளுநரை. இப்போ தெலுங்கானாவில் சந்திரசேகர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தாங்க, தமிழிசை அம்மா அங்கே கவர்னராக இருந்தாங்க, கூப்பிடுறதே கிடையாது.
இதே சட்டசபையில
அந்த நிலை இங்க தமிழ்நாட்டுல வருமா சார்?
இல்லை, அது இங்கே மாண்பை மதிக்கக்கூடியவங்க, சட்டத்தை மதிக்கக்கூடியவங்க நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அதுதான் சொன்னேன், எவ்வளவோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது கொள்கை சித்தாந்த ரீதியில் பல வேறுபாடுகள் இருந்தாலும் எதுவாக கடைபிடிக்கப்படும்? மாண்பு சட்டம் என்ன சொல்றதோ அதான்.
இதே சட்டசபையில
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநரை அழைச்சி ஆளுநர் உரையாற்றன்னு சொல்கிறாங்க, அதை கடைபிடிக்கிறோம். அதுக்கு முறையாக போய் நானும் நம்ம செக்ரட்டரியும் போய் அவங்கள போய் வரவேற்கிறோம். வராங்க, எழுதி கொடுக்குற உரை அப்ரூவ் பண்ணி தான் அதை பிரிண்ட் பண்ணியிருக்கு, அதைத்தான் வாசிக்கிறாங்க. அதில் வந்து எதமா எந்த விதமான உண்மைக்கு புறம்பான எந்த செய்தியும் இல்லை, எந்த அரசையும் குறை கூறியும் அதில் எந்த வார்த்தையும் பயன்படுத்தப்படலை. அப்படி நாகரிகமான உரையைத்தான் வாசிக்க சொல்லியிருக்கு. அவங்க அதில் ஒரு பகுதியை முதல்ல வாசித்துட்டு பிறகு கடைசி பக்கத்தை வாசித்து நிறுத்திட்டாங்க, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தான் கேரளா ஆளுநர் கடைசியில் நாலு வரியை வாசித்துட்டு முடிச்சிட்டாங்க. அது ஒரு அதுக்கப்புறம் அவை மாண்புப்படியாவது உட்கார்ந்து தேசிய கீதம் பாடுவராக இருக்கணும்ல. அதற்கப்புறம் தன்னுடைய கருத்தை சொல்கிறாங்க. இந்த பேரவை இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பேரவை விதிப்படி நடத்துகிற சட்டமன்றம். இதில் அவங்க வந்து அந்த வரம்பை மாற்றியோ ரூலை மாற்றியோ சட்டமன்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றியோ அவருடைய விருப்பத்தை தெரிவிப்பது முறையில்லை, அது நாகரிகமும் இல்லை.
ஐயா, நீங்க ஒப்புதல் வாங்கிட்டு தான் அதை வாசிக்கப்பட்டேன்னு சொல்றீங்க.
இல்ல இதே
ஒப்புதல் வாங்கிட்டு தான் இங்க பேரவையில் வாசிக்கப்படுது. அப்படி இருக்கும்போது கடந்த முறை இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இப்ப பேரவையில் வந்து வாசிக்க தொடங்கிட்டு இறுதியை வாசிச்சுட்டு போனா ஏதாவது உள்நோக்கத்தோட தான் ஆளுநர் செயல்படுறாரா?
அதான அந்த வார்த்தைகள் சொல்கிறாங்க அவங்க. அவங்களுக்கு சில அவருடைய எண்ணம் வந்து முதல்ல ஜனகணமன படிக்கணுங்காங்க. நம்ம பேரவை விதிப்படி முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, நம்ம தமிழ்நாடு முழுதுமே முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடுவோம், நிறைவா ஜனகணமன தேசிய கீதம். இந்தியாவில் தமிழ்நாட்டை விட சிறந்த நம்முடைய தேசப்பற்று உள்ளவர்களோ சுதந்திர போராட்டத்துக்கு தியாகம் பண்ணவங்களோ வேற எங்கே இருக்காங்க சொல்லுங்க? நம்ம ஒரு நடைமுறையில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம முதல்ல சிப்பாய் கலகம் வேலூரில் தமிழ்நாட்டில் தான் நடந்தது, வேற எந்த நாட்டிலையுமே நடந்தது.
இல்ல இதே சட்டசபையில சட்டசபையில
ஆளுநர் உரை நீங்க நேர்ல சந்திக்கும் போது இதை பத்தி ஏதாவது அவர் சொன்னாரா? இல்ல நான் கருத்துக்கள்?
இந்த வருஷம் நாங்கள் நானும் நம்ம செக்ரட்டரி தான் போகிறோம், கேளுங்க, எதையும் சொல்லலை, நான் கண்டிப்பாக வந்துருந்தேன், நாங்கள் வந்துட்டாங்க.
அந்த புத்தகத்தை அவர் அந்த உரையை பார்த்தாரா? அதுல ஏதாச்சும் அவர் சொன்னாரா?
ஏம்மா அது வந்து அரசு சம்பந்தப்பட்டதுமா. அரசு, முதலமைச்சர், அவங்க கீழே இருக்கக்கூடிய அமைச்சரவை தான் அந்த ஆளுநர் உரையை தயார் பண்ணுறது. அது பொதுத்துறை மூலம் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொடுக்கப்பட்டு ஒப்புதல் வாங்குவதெல்லாம் அரசு. அரசு ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஆளுநர் உரை தான் வாசிக்கைக்கு வந்திருக்கு. அதில் அவங்களுக்கு முன்பின் கா இருந்துன்னா நான் இந்த வார்த்தை சொன்னேன், இதில் நீங்கள் நீக்கலை அப்படின்னு சொல்லலாமா? குறிப்பிட்டு குறிப்பிட்டு ஒன்றை சொன்னால் நீங்கள் ஆளுநர் உரை எனக்கு நீங்கள் தயாரித்து தந்தீங்க, இந்த பகுதியெல்லாம் நான் நீக்க சொன்னேன், அதை நீங்கள் நீக்கலை, அதனால நான் கடைசி வரியை வாசித்துட்டு போகிறேன் அல்லது முதல் வரியை வாசித்து நிறுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாட்டு எனக்கு இதில் எழுதியிருக்கிறது ஒன்றுமே எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னாக்கி எப்படி?
இது தேசிய கீதம் தேசிய கீதம் தொடர்பா ஏற்கனவே கவர்னர் வந்து தங்களுக்கு கடிதம்
இல்ல
இல்லை, அது தேசிய கீதத்துக்கு தான் வெறும் தபால் தந்திருக்காங்க.
எழுதி இல்ல ஆ அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம ஏதாவது பதில் கொடுத்துருக்கோமா?
அதுக்கப்புறம்
அவங்களுக்கு எதுவும் விளக்கம்?
அதுக்கப்புறம் நம்ம இந்த விதியை சொல்லியிருக்கோம், பேரவை விதியில் இப்படி தான் இருக்குது, நாங்கள் இப்படி தான் செயல்படுவோம்னு தபால்.
இல்ல ஏற்கனவே ஜனாதிபதி இங்க வந்தப்போ தேசிய கீதமும் தமிழ் தாய் வாழ்த்தும் பாடப்பட்டது இதே சபையில.
இதே சபையில் தேசிய ஜனாதிபதி வந்திருக்கும் போது
அந்த பிரணாப் முகர்ஜி வரும் ஆரம்பத்தில் பாடப்பட்டுச்சு. அப்ப ஏன் இப்போ மறுக்கப்படுது?
அப்போ ஜனாதிபதி வந்து இப்போ நம்ம பிரணாப் முகர்ஜி ஜனாதிபதியாக இருந்தாங்க.
ஆமா,
இதே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்து எழுதி கொடுத்த உரையை ஒரு வரி விடாமல் வாசித்தாங்க, ஒரு வார்த்தை மாறாமல் வாசித்தாங்க. புர்மா அம்மாவும் வாசிக்காங்க, இவங்களும் வாசித்துருக்கலாமே. அதை கேளுங்க. அப்படி
சார், ரிபப்ளிக் டே டீ பார்ட்டியில் நம்ம கலந்துக்கிட்டோம்னா சுமூகமாக இருந்துச்சுன்னு சொல்லப்பட்டது. திருப்பியும் வந்து இது மாதிரி ஒரு
நீங்கள் தானே தம்பி கேட்கணும், ஏன் ஏன் இப்படி நடந்துக்கிடுது அப்படின்னு. இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய கலாச்சாரம், இலக்கியம், பண்பாடு உள்ள நாடு, ஸ்டேட்டு தமிழ்நாடு. இங்கே ஒரு மரபு இருக்குது, அதை மரபை எதுக்கு மீறணும்னு நான் கேட்குறேன்.
அரசியலாக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
அப்படித்தானே நடக்கு.
சரி, இப்போ
இப்போ நீங்கள் இதுக்கு அதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குன்னா நீங்களே சொல்லுங்களா. ஆளுநர் உரை ஒப்புதல் பெற்று வாசிக்க சொல்லியிருக்கு, கூப்பிட்டுருக்கு, முறையாக அவங்கள வரவேற்று வசந்த மண்டபத்தில் கூப்பிட்டு வச்சு ஹை டீ கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதுக்கு மட்டும்தான் வரல அவங்க. தேசிய கீதம் பாடக்கும் இருக்கலை. அவங்க நடந்துக்கிட்டது முறையாண்டி நீங்களே ப பத்திரிகை தான் சொல்லணும்.
இப்போ கவர்னர் கவர்னர் உரை முடிச்சுட்டு
சபாநாயகர் அஹ், சபாநாயகர் மரபு மீறி இருக்கிறார். அஹ், நிதிநிலை அறி அதாவது மத்திய அரசுடைய ஃபண்டை கேட்கறது, அதே நேரத்தில் இங்கே கோட்சே குறித்தும் அஹ், பேசுவதெல்லாம் மரபு மீறி இருக்காருன்னு பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்தியாளர் சந்திக்கும் பொழுது
அதெல்லாம் நீக்கப்பட்டு விட்டது, நீக்கப்பட்டு விட்டது.
அது அதில் அது அவங்க அதாவது நம்ம அதுக்கு மரபு மீறி சொல்லலை.
சொல்றாங்க. அது மரபு மீறினதா இருக்குமா?
ஆளுநர் நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்களா நியாயமாக? தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, பாரத பிரதமருடைய ஒரு நிதி இருக்குது, பிஎம் கேர் ஃபண்டு. அதில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிட்டு வாங்க, ஐம்பதாயிரம் கோடி வாங்கிட்டு வாங்கன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு உடைய உணர்வு இருக்குது. இதை ஆளுநர் உரையில் நம்ம யாரும் பேச முடியுமா? ஆளுநரை கொண்டு வச்சுக்கிட்டு அதைத்தான் சொல்கிறேன். இதே மாதிரி தான் நீங்களும் இந்த மரபை மீறி பேசக்கூடாதுங்க. ஒரு இப்படி பேசினா அது முறையில் இல்லையான்னு தான் சொல்லியிருக்கேன்.
வேற ஏதாவது ஸ்டேட்டுக்கு பிஎம் கேர்லேருந்து கொடுத்துருக்காங்களா சார்?
அதாவது நீங்க பேசுனது மரபு மீறினதா இல்லை அப்படின்னு.
இல்லை இல்லை, அவங்களுக்கு சொல்லுதா நீங்கள் எப்படி தவறாட்டு பேசுகிறோ அதே போல் தான் இது மரபு மீறின செயல்.
சார், பிஎம் கேர்லேருந்து வேற ஏதாவது ஸ்டேட் சார் பிஎம் கேர்லேருந்து வேற ஏதாவது ஸ்டேட்டுக்கு இது மாதிரி கொடுத்துருக்காங்களா சார்?
அதனால தான் எல்லாம் சேர்த்து நீக்கணும்.
இந்த மாதிரி
இப்போ அதான் நம்ம இந்திய மக்கள் யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு பிரதமர் சொன்ன முறை எப்படி கேட்க முடியும்? பாரத பிரதமர் அந்த பிஎம் கேர் ஃபண்டை நான் யாருக்கிட்டையும் வாங்குவேன், எவ்வளோ ரூபாயும் இருக்கும், அது யாருக்கும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பாரத பிரதமர் நம்ம இது என்னது தகவல் உரிமை சட்டத்துக்கு பதில் சொல்லியாச்சு. பார்லிமெண்ட்லேயே நிதி அமைச்சர் உட்பட எல்லாரும் பேசியிருக்காங்க. நாங்கள் இதுக்கு பதில் சொல்ல அந்த பணம் பற்றி யாரும் கேட்கக்கூடாது, அது தனி ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. அது யாருக்கெல்லாம்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தான் கேட்டு அந்த தனி ஃபண்டில் வாங்கிட்டு வரணும் பத்திரிகையாளர்கள்.
சரி, இப்போ கவ கவர்னர் உரை வாசித்து முடிச்சிட்டீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பேசுனதை அவை குறிப்பில் இருக்குமா? நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் நீக்கியாச்சே.
இன்னைக்கு
தீர்மானம் மட்டும்
ஆமாம்,
தீர்மானம்
சார், அப்ப
பதினேழு.
தீர்மானமும் இருக்கும்.
ஆளுநர் குரல்ல இருந்து நீக்கினதுதான்.
ஸ்பீக்கர் தேசிய கீதம் முடித்து சொன்னதாக இருக்கும்.
அதாவது நீங்கள் எப்படி பேசியிருக்கீங்களோ அதே போல் ஆளுநர் அந்த உரையில் இருக்கிறத மீறி பேசுறது அவ்வளோ நீக்கப்படுகிறது, அப்பாவு பேசுறதை நீக்கப்படுகிறது.
அப்ப ஆள் ஆளுநர்
நீங்க பேசுனது இருக்கு.
ஆ
குறித்து எந்த செய்தியும் வெளியிடக்கூடாதுல்ல உள்ள இருந்து.
இருக்கு இருக்கு நீங்க பேசுனது இருக்கு. தேசிய கீதம் குறித்து நீங்க பேசினது.
ஐயா, அப்ப ஆளுநர் உள்ள வந்து பேசினா எந்த விடயத்தையும் செய்தியா வெளியிட முடியாது. அப்ப இன்னைக்கு தினம் ஆளுநர் குறித்து எந்த செய்தியும் வெளியிட முடியாது.
இல்லை, நம்ம இது இருக்கு இல்லையா தம்பி, அந்த அச்சடிக்கப்பட்ட தமிழ் ஆங்கில சொற்கள் அதை மட்டும்தான் பயன்படுத்தலாம், வேற எதுவும் பயன்படுத்த முடியாது.
அதான் அதான் மறுபடியும் இல்ல, அது தொலை தொலைக்காட்சியில இன்னைக்கு அதை பயன்படுத்த முடியாது. ஆளுநர் எதையுமே பயன்படுத்த முடியாதுங்களா? இல்ல அதுல ஏதாவது இருக்குங்களா?
அது இவ்வளோ தானே,
லைவ்ல போயிடுச்சு, அதனால பிரச்சனை பையன்.
அதுதான் நீ என்ஜாய் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான்.